ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்க போவது விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்துக்களை எப்படி நிரப்புறதுங்கிறது தான் கற்றுக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கா வரிசை. க கா, விடுபட்டுள்ள எழுத்து கி கி, விடுபட்டுள்ள எழுத்து கு கூ, கே, விடுபட்டுள்ள எழுத்து கே, கை, விடுபட்டுள்ள எழுத்து கோ கோ, விடுபட்டுள்ள எழுத்து கௌ. கக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, கௌ. அடுத்து பார்க்க போகிறது ஙா வரிசை. ங, விடுபட்டுள்ள எழுத்து ஙா, ஞி, விடுபட்டுள்ள எழுத்து நீ, நு, விடுபட்டுள்ள எழுத்து நூ, ஞெ, விடுபட்டுள்ள எழுத்து ஞே, ஞை, விடுபட்டுள்ள எழுத்து ஞோ ஞூ, விடுபட்டுள்ள எழுத்து ஞௌ. ங ஞா, ஞி ஞீ, ஙு ஙூ, ஞெ ஞே, ஞை, நொ ஞோ ஞௌ. அடுத்து பார்க்க போகிறது சாவரிசை. விடுபட்டுள்ள எழுத்து சா சா, விடுபட்டுள்ள எழுத்து சி சி, விடுபட்டுள்ள எழுத்து சு சு, விடுபட்டுள்ள எழுத்து சே சே, விடுபட்டுள்ள எழுத்து சை சோ, விடுபட்டுள்ள எழுத்து சோ சௌ. ச சா, சி சி, சு சூ, செ சே, சை, சோ சோ, சௌ. அடுத்து ஞா வரிசை. ஞ ஞா, விடுபட்டுள்ள எழுத்து நீ நீ, விடுபட்டுள்ள எழுத்து ஞு ஞூ, ஞே, விடுபட்டுள்ள எழுத்து ஞே, ஞை, விடுபட்டுள்ள எழுத்து ஞோ ஞோ, விடுபட்டுள்ள எழுத்து ஞௌ.
ஞ ஞா, ஞி ஞீ, ஞு ஞூ, ஞெ ஞே, ஞை, ஞொ ஞோ, ஞௌ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டா வரிசை. ட விடுபட்டுள்ள எழுத்து டா. டி விடுபட்டுள்ள எழுத்து டி. டு விடுபட்டுள்ள எழுத்து டூ. டே விடுபட்டுள்ள எழுத்து டே. டை விடுபட்டுள்ள எழுத்து டோ. டோ விடுபட்டுள்ள எழுத்து டௌ. ட டா, டி டி, டு டூ, டே டே, டை, டொ டோ, டௌ. அடுத்து பார்க்க போகிறது நா வரிசை. விடுபட்டுள்ள எழுத்து நா. நா விடுபட்டுள்ள எழுத்து நீ. நீ விடுபட்டுள்ள எழுத்து நு. நூ விடுபட்டுள்ள எழுத்து நெ. நே விடுபட்டுள்ள எழுத்து நை. நொ விடுபட்டுள்ள எழுத்து நோ. Now. ந நா, நி நீ, நு நூ, நெ நே, நை, நொ நோ, now. குட்டீஸ், நீங்கள் விடுபட்டுள்ள உயிர்மெய் எழுத்துக்களை அழகாக தெரிஞ்சு எழுதிட்டீங்க. இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.